வணக்கங்க. நேர தாம்பத்தியத்துக்கு ஒரு அல்வா தான் செய்ய போகிறோம். தொடர்ந்து இதனுடைய மருத்துவ குணங்களை பார்க்கலாம். கற்றாழை பாருங்கள், 2 பீஸ் அளவுக்கு எடுத்து நல்லா 7 முறை நம்ம கழுவி எடுத்துருக்கிறோம். அதாவது மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா 7 டைம் கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு கழுவி எடுத்தால் தான் அந்த வளவளப்பு தன்மை போகும். இதை தொட்டு பார்த்தீங்கன்னா கூட ஐசிடி தொடுற மாதிரி சொர சொரப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு 7 முறை கழுவுனா மட்டும்தான் அப்படி இருக்கும். இப்போ இதை நல்லா நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் அதிகமாக கூட சேர்த்து அல்வா செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டு பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலாம். இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா அரைச்சாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்காங்க. ஓகே, எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சின்னதாக ஒரு பாத்திரத்தை வச்சுக்காங்க. இதில் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்காங்க. நல்லெண்ணெய் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. சுரேஷ் அவர் ஹாய் ப்ரோ. ஓகே ஓகே, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்திக்காங்க. அப்புறம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி நெய் கொஞ்சம் சேர்த்திக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்திருக்கிறோம். அதே மாதிரி நெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஏன்னா நெய் பார்த்தீங்கன்னா அப்படி ஊற்று அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். நெய் ஊற்று போதும். ஓகே, நெய் சேர்த்தியாச்சு. பிறகு நம்ம அந்த கத்தாழையை அந்த ஜூஸை அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே இதில் ஊற்றிக்கிறதாங்க. ஊற்றிக்க. ஓகே, ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நெய் சேர்த்து நல்லா ஊற்றி இதை நல்லா அல்வா பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா இதை காய்ச்சி எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நஞ்சுக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நஞ்சுக்களை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்காங்க. ஓகே ஓகே, நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இதை எந்த அளவுக்கு காய்ச்ச முடியும் அல்வா பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா இதை சூடுபடுத்துங்க. அதேமாதிரி இந்த கற்றாழை பார்த்தீங்கன்னா வெறும் இந்த கற்றாழை மட்டும் இந்த மூட்டு வலிகள் இருக்கக்கூடிய இடத்துல தடவுனீங்கன்னா மூட்டு வலிகள் ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கால் தசை பிடிச்சிக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த இடத்துல தடவிட்டு வரும் பொழுது தசை வலி என்பது எப்பவுமே இருக்கவே இருக்காதுங்க. ஜீரண சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி குடல் அலர்ஜி, குடல் பிரச்சனை ஏதாவது, அதாவது குடலில் புற்றுநோய் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே சரி செய்யும். மேலும் நம்மளுடைய மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. அதே மாதிரி உடல் எடையை கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் அல்வா மாதிரி செஞ்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் கற்றாழை அந்த சோறு மட்டும், அதாவது சோத்து கத்தாழை அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை மட்டும் 7 முறை கழுவி டெய்லியும் காலையில் காலையில் சிறிது துண்டளவுக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும், உடல் நல்ல கண்ட்ரோலாக இருக்கும். உள்ளுக்கு சாப்பிட்றதுனால முடி வளர்ச்சி என்பதும் அதிகரிக்கும். பெண்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கோளாறுகள் எல்லாமே சரியாயிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலத்தில் முடி கொட்டக்கூடிய பிரச்சனை தான் ரொம்ப அதிகம். நீங்கள் இந்த கற்றாழையை மேலே, அதாவது தலைமுடிக்கு தடவனாலும் சரி, அல்லது அந்த கற்றாழையினுடைய அந்த சோறு மட்டும் எடுத்து உள்ளுக்கு சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் எப்படி சாப்பிட்டாலுமே உங்களுடைய தலைமுடி வளர்ச்சி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். உள்ளுக்கு சாப்பிட்றதுனால மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்முடைய குடல் புழுக்கள் முழுமையாக வெளியேறும். அதே மாதிரி நம்மளுடைய வயிறு புண்கள் இருந்தாலும் சரி, அல்சர் பிரச்சனை, தீராத அல்சர் பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த அல்சர் பிரச்சனையை முழுமையாக சரியாக்குங்க. அந்த அளவுக்கு கத்தாழைக்கு அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி இதை நம்மளுடைய தீ காயங்கள் மேலே, அதாவது கற்றாழை அறுத்தோன்னே பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் ஜெல் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதை நம்ம தீக்காயங்கள் பட்ட இடத்துல தடவிட்டு வந்தீங்கன்னா தீக்காயங்கள் முழுமையாக சரியாகும். அதே மாதிரி அந்த தீக்காயங்கள் பட்ட அந்த வடு என்பது சுத்தமாக இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல காய் அதிகமாக வச்சுக்கலாம். நாட்டு சக்கரை தான் சேர்க்கணும், வெள்ளை சக்கரை சேர்த்துடாதீங்க. நாட்டு சக்கரை, கருப்பட்டி இப்படி சேர்க்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. அதே மாதிரி இந்த கத்தாழையை நம்ம தலைமுடிக்கு தடவும் போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இளநரை என்ற பிரச்சனை இருக்கும். இந்த இளநரையெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகும். இந்த அல்வாவை நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுனால நம்ம தோல் பிரச்சனை, அதாவது தோல் வியாதிகள் எதுவாக இருந்தாலும் சரி முழுமையாக சரியாகும். நம்முடைய உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. ஆஸ்துமா நோயாளிகள்லாம் கண்டிப்பாக இந்த அல்வாவை சாப்பிடுங்க.
ஒரு மாதம் நீங்கள் கண்டினியூவாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்துமா பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆஸ்துமாவை முழுமையாக சரியாக்கும். அதே மாதிரி இந்த கற்றாழையை நீங்கள் லேசாக அப்படியே தீயில வாட்டி அதை அந்த மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு வீக்கங்கள் உள்ள இடத்துல நம்ம பொறுக்கிற சூட்டுக்கு இருக்கும்போது அப்படியே வச்சிங்கன்னா அந்த வீக்கங்கள் முழுமையாக சரியாயிடும். மேலும் சர்க்கரை வியாதி என்பதும் முழுமையாக கட்டுக்குள் வருங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் சர்க்கரை வியாதி என்பது நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அந்த சர்க்கரை வியாதி இதில் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக அற்புதமான மருத்துவ குணங்கள் இதில் அடங்கியிருக்குது. பேக்கெட் ஆயில் யூஸ் பண்ணலாமா ப்ரோ? இல்லை பியூர்? இதுக்கு பார்த்தீங்கன்னா அல்வா செய்கிறதுக்கு நீங்கள் நேச்சுரலாக கற்றாழையை எடுத்து இந்த மாதிரி தாங்க அல்வா செய்யணும். நம்ம பாக்கெட்டில் வர்றதெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. அதே மாதிரி அல்வா பதத்துக்கு வராது. இது பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. அந்த ஆயில் மட்டும் மேலே இருக்குது. கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்தோம், அதனால தான் அந்த ஆயில் மட்டும் மேலே இருக்குது. ஏன்னா இது நம்ம சின்ன வீடியோக்காக கொஞ்சமாக எடுத்து நம்ம செஞ்சு காட்டுறதுனால அந்த ஆயில் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிட்டோம். இது பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இதை அப்படியே சேவ் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை மட்டும் சேவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஆஃப் பண்ணிடலாம் முதல்ல. சின்ன கப்பு, சில்வர் கப். இது அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேவ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே கெட்டியாயிரும். டக்குன்னு சேவ் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்கள் ஆயில் இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்காங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்திட்டோம். நீங்கள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக ஆயில் சேர்த்திக்காங்க, ஒன்றும் தவறு இல்லை. இதனால் ஆயில் சேர்த்துற அளவுக்கு தான் அல்வா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதை அள்ளி கட்டு பாருங்கள், அல்வா பதத்துக்கே வந்துருச்சு. நீங்கள் சாப்பிட்றதுக்கும் இதை பார்த்தீங்கன்னா, இதுங்க வெளிச்சத்தில் காட்டுறேன். இதை சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மருத்துவ குணங்கள் என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பயன்படுத்துங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட வியாதிகளை சரி செய்து, கற்றாழைக்கு பார்த்தீங்கன்னா செங்குமரி என்ற ஒரு பெயரும் இருக்குது. அதாவது எப்பேற்பட்ட பெண்களையுமே அடக்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய ஆண்களுக்கு தரக்கூடியது. விந்துவை ரொம்ப சீக்கிரமாக கட்டியாயிடுங்க. ஏன்னா விந்து கட்டியாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் வேணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் டெய்லியும் இந்த அளவுக்கு மட்டும் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் டெய்லியும் சாப்பிடுங்க போதும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், எந்த ஒரு தவறும் இல்லை. நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. அதனால் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஆண்கள் சாப்பிட்டிங்கன்னா பிரத்யேகமாக இது ஆண்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. 6 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கொஞ்சம் எல்லோரும் லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா லைக் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நானும் இந்த மாதிரி லைவ் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கும். கமெண்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சுரேஷ் அண்ணா அவர்களுக்கும் நன்றி, டவுட் கேட்டார். இந்த மாதிரி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் லைவாகவும் போடுறேன், லாங் வீடியோவும் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.